தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பண்டிகை வரும், ஒவ்வொரு கடவுளுக்கு உகந்த நாள் வரும். அந்த நாளில் அந்த கடவுளை நம்ம வழிபடுவோம். ஆனால் புரட்டாசி மாதம் வந்தாலே புரட்டாசி மாதம் முழுவதையும் வழிபடும் நாளாக வச்சுருப்போம். அந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாளுக்கு உகந்த ஒரு நாளாக இருக்கும். இப்போது இந்த இந்த உகந்த நாட்களில் பெருமாளோட கதை, ஸ்ரீகிருஷ்ணரோட கதைகள் கேட்குறன்றது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்மளோட சேனலில் டெய்லி ஸ்ரீகிருஷ்ணர் பற்றிய ஒவ்வொரு ஒரு குட்டி குட்டி கதைகள் போடுறோம். ஃபஸ்ட்டு ஸ்ரீகிருஷ்ணர் எப்படி பிறந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஹம்சன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவனுக்கு தங்கச்சியாக இருந்தவங்க தான் தேவகி. அந்த தேவகியை வந்து வசுதேவர் அப்படிங்கிற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வச்சான் இந்த ஹம்சன். அவனுக்கு தங்கச்சி மேலே அவ்வளோ ஒரு பிரியம். அவன் என்ன பண்ணான்னா, தேரில் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரையும் உட்கார வச்சு அவனே தேரோட்டியாக இருந்து அந்த தேரை வந்து இயக்குனான். அந்த நேரம் பார்த்து வானத்துலேருந்து ஒரு அசரீரி கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சுன்னா, உன் தங்கச்சிக்கு பிறக்கக்கூடிய எட்டாவது குழந்தை உன்னை அழிக்கக்கூடிய சக்தி உள்ளது, அதனால் உன்னை அழிக்கிறவன் அந்த எட்டாவது குழந்தை தான் சொல்லிடுச்சு. அடுத்த செகண்டே இந்த அசுரன் என்ன பண்ணான்னா, தங்கச்சி தேவகியும் வசுதேவரையும் ஜெயிலில் அடைச்சாச்சு. அவங்களுக்கு பிறந்த ஏழு குழந்தைங்களையும் மனசாட்சியே இல்லாமல் கொன்னாச்சு. இப்போது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பிறக்கக்கூடிய டைம். அவரும் பிறந்துட்டார். பிறக்கும்போது ஜெயிலில் உள்ள கதவுகள் எல்லாமே தன்னால் திறந்துருச்சு. ஜெயிலில் காவலுக்கு நிப்பாட்டி வச்சுருப்பான் இல்லையா, இருக்கவங்க எல்லாரும் அந்த காவலாளிகள் எல்லாருமே ஆழ்ந்த உறக்கத்திற்கு போயிட்டாங்க. இப்போ வசுதேவர் என்ன பண்ணார்னா, இந்த குட்டி பாப்பாவான ஸ்ரீகிருஷ்ணனை தூக்கி ஒரு கூடையில் வச்சுட்டு யமுனை ஆற்று வழியாக யமுனை ஆற்றை கடந்து வெளியில் க வர்றாரு. இந்த குழந்தைய யார்கிட்ட ஒப்படைக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது யசோதை நந்தகோபர் அப்படின்ற தம்பதிகள்கிட்ட போய் இந்த குழந்தைய ஒப்படைச்சிட்டாரு. ஒப்படைச்சிட்டு அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தது. அந்த குழந்தையோட பேர் வந்து மாயா. அது ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைய கூடையில் தூக்கிட்டு வந்து இந்த தேவகி பக்கத்தில் வச்சுட்டாரு. இப்போ ஹம்சன் எட்டாவது குழந்தைய கொல்றதுக்காக வந்தான். இந்த குழந்தைய எடுத்து அவன் அப்படியே தூக்கி எறியும் போது அந்த குழந்தை வந்து அப்படியே காளியாக மாறிடுச்சு. அந்த குழந்தை அப்படியே துர்க்கையாக மாறி காட்சி அளிச்சு, டேய் என்ன ஏண்டா கொல்ற, உன்னை கொல்லக்கூடிய எட்டாவது குழந்தை ஆயர்பாடியில் சந்தோஷமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கான், அவரோட பேரு தான் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்சதுக்கப்புறம் இவனால் இருப்பு கொள்ளவே முடியலை. இந்த குழந்தையை எப்படி கொல்றது அப்படின்னு நிறைய அசுரர்களை ஏவி விட்டான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஸ்ரீகிருஷ்ணரை கொலை செய்ய பார்த்தாங்க. அதிலிருந்து ஸ்ரீகிருஷ்ணர் எப்படி தந்திரமாக தப்பிச்சாரு, அதில் உள்ள சுவாரஸ்யமான கதைகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாளையிலேருந்து ஒவ்வொரு அரக்கன்ட்டேருந்தும் கிருஷ்ணர் எப்படி தப்பிச்சாரு, அந்த அரக்கங்களையெல்லாம் எப்படி கொன்னாரு அப்படின்ற கதைகளை நம்ம பார்க்கலாம்.